உலகெங்கும் வாழும் நெக்ஸ்ட் ஜென் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேருன்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இந்த பதிவில் ஆனி மாதத்தில் ஏற்படக்கூடிய நன்மைகள் தீமைகள் 12 ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது. எப்போவுமே இந்த தமிழ் மாத பலன் சொல்லும்போது என்ன ஒரு பெரிய சிறப்பு அப்படின்னா, தமிழ் மாத பிறப்பு அப்போ தான் இந்த சூரியன் ஒவ்வொரு ராசியும் நகர்வார். இந்த சூரியனுடைய நகர்வு தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தும். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய திருவிழாக்கள், நம்ம மாதா மாதம் கொண்டாடக்கூடிய திருவிழாக்கள் எல்லாமே சூரியனுடைய பெயர்ச்சியை வச்சு தான் இருக்குது. அப்பேற்பட்ட ஒரு பெயர்ச்சி தான் எப்போவுமே தமிழ் மாதத்தில் கண்டிப்பாக நடந்துகிட்டே வரும். அப்போ அந்த பெயர்ச்சி காலகட்டத்தில் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா யோகங்களையும் சில பேருக்கு சில பிரச்சனைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக உறுதியாக இருக்கும். அது எந்தெந்த விஷயத்தில் யோகத்தை கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயத்தில் பிரச்சனையை கொடுக்க போகுது அப்படின்றதான் டீட்டெயிலாக தனித்தனியாக ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு ஆனி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரக நிலைகள் என்ன? உங்கள் ராசியாதிபதி 12ஆம் இடத்துல வந்து உங்கள் ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அது ஒரு பெரிய சிறப்பான விஷயம். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் சூரியன் குருவுடைய சேர்க்கை, 4ஆம் இடத்தில் செவ்வாய் கேது, 10ஆம் இடத்தில் ராகு, 11ஆம் இடத்தில் சனி பகவான். இதுக்கு மேலே ஒரு சிறப்பான மாதம் ரிஷப ராசி என்பவர்களுக்கு கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா ராசியாதிபதி எப்போ உங்கள் ராசிக்கு வராரோ நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாமே செயல்படுத்தக்கூடிய நிலையாக இருக்கும். நீண்ட வருடங்களுக்கு பிறகு ரிஷப ராசி என்பவர்களுக்கு மற்ற கிரகநிலை எல்லாமே நல்லா இருக்குது. அதுவும் முக்கியமாக ஆனி மாதத்தில் அந்த சூரியன் குருவுடைய சேர்க்கையும் இருப்பது மிக மிக சிறப்பு. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, ரிஷப ராசிக்கு லாபாதிபதி குரு பகவான் 2ஆம் இடத்துல இருக்காரு, சூரியனுடன் இணைந்து இருக்கிறார். நிறைய ரிஷப ராசி என்பவர்களுக்கு என்ன பிரச்சனைனா, ஒரு ரெகுலர் வருமானம் இல்லை சார், ஒரு ரெகுலர் வருமானம் வரத்துக்கான வழியை தேடிட்டு இருக்கேன், அது கிடைக்காம இருக்குன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு நிரந்தர வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது எதில் வரும்? வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கும். சார் நான் வேலை பார்த்துட்ருக்கேன், நல்லா உழைக்கிறேன், ஆனாலுமே பார்த்திங்கன்னா எனக்கு வந்து வருமானத்தில் உயர்வு இல்லை, ஒரு இன்க்ரிமெண்ட் இல்லை, ஒரு ப்ரொமோஷன் இல்லைன்னு தவிக்கக்கூடிய ரிஷப ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் வருமான உயர்வு இருக்கும், பதவி உயர்வு காத்துட்ருக்கு, அதற்கான முயற்சிகளை செய்யலாம். இல்லை சார் எனக்கு இந்த கம்பெனியில் அதெல்லாம் கிடைக்காது சார், நான் வேறு எங்கேயாவது ட்ரை பண்ணால் கிடைக்குமா சார் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஆனி மாதத்தில் உங்களுக்கு ஒரு வேலை மாற்றம் உறுதியாக காத்துட்ருக்கு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அரசாங்க அரசியல் சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு ஒரு பேர் புகழ் காத்துட்ருக்கு. நிறைய பேருக்கு பதவிகள் பட்டங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உறுதியாக இருக்கக்கூடிய மாதமாக அந்த ஆனி மாதம் இருக்க போது. மெயினாக இந்த ரிஷபராசி அப்படின்னாவே பிஸ்னஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. எனக்கு பிஸ்னஸில் வாழ்க்கையில் நிறைய நஷ்டங்கள் ஆகிடுச்சு சார், கடனுடைய அளவு தாங்க முடியல, எனக்கு ஏதாவது ஒரு மாற்றம் வருமானு காத்துட்ருக்கேன், ரிஷபராசிக்கு எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, எப்போ நடக்கும் தெரியாமல் இருக்கேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு ஆனி மாதத்திலிருந்து உங்களுக்கு தொழிலில் முன்னேற்றங்கள் இருக்கும், வாய்ப்புகள் நிறைய வரும். அதே போல் முயற்சிகள் வெற்றியாகும், தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி என்பவர்களுக்கு திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக ஆனி மாதம் இருக்க போகுது. ஏன்னா ஆனி மாதத்தில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ரெண்டாம் இடத்துல சூரிய பகவான் இருப்பார். அப்போ ரெண்டாம் இடம் சொல்லக்கூடியது குடும்பஸ்தானத்தில் சூரிய பகவான் வரும்போது என்ன ஆகுனா குடும்பம் விருத்தியாகுவதற்கான வாய்ப்பு உண்டு. அப்போ ரெண்டாம் இடத்துல சூரியன் வரும்போது என்ன ஆகும்னா முதல்ல கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் ஆகும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக அந்த ஆனி மாதம் இருக்கும்போது. அதே போல் கேந்திரத்தில் ஒரு கிரகம் இருப்பது சிறப்பு. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து ரிஷபராசி என்பவர்களுக்கு கேந்திரம் சொல்லக்கூடிய 4ஆம் இடத்துல செவ்வாய் கேது, 10ஆம் இடம் சொல்லக்கூடிய தசம கேந்திரத்தில் ராகு பகவான். இதை விட ஒரு சிறப்பான மாதம் எங்கேயும் கிடைக்கும்? கண்டிப்பாக கிடைக்காது. அப்போ இந்த மாதத்தில் நிறைய பல்வேறு விஷயமான பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு வரும். அதில் மிக மிக முக்கியமான விஷயம் என்னென்னா இடம், வண்டி, வாகனம் சார்ந்த விஷயங்களை இருக்கக்கூடிய பிரச்சனைகள். ஏதாவது அதில் ஒரு கோர்ட்டு கேஸ் இருக்குது, இடம் விற்க முடியாமல் இருக்குது, வீடு விற்க முடியாமல் இருக்குது, அது வந்தால் என் வாழ்க்கையில் பிரச்சனை தீர்ந்துடும் சார், அது வந்தால் நான் சிறப்பாக இருப்பேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் இடம் சம்பந்தமான விஷயத்தில் அது விற்பனையாகி உங்களுக்கு கையில் ஒரு கணிசமான தொகை வரும். அதன் மூலமாக நீண்ட காலமாக இருக்கக்கூடிய ஒரு கடன் பிரச்சனையை கண்டிப்பாக தீர்க்க போகிறீங்க. அதே போல் இந்த ரிஷப ராசி என்பவர்களுக்கு 4ஆம் இடத்தில் செவ்வாயும் கேதுவும் சேர்வது மிக மிக சிறப்பு. எதுக்குன்னா ஒரு இடம் வாங்கிறதுக்கு வீடு வாங்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் வரும். என்னென்னா கொஞ்சம் கடன் வரும், வேறு வழி கிடையாது. கடன் வாங்கி தான் வாங்க முடியும். இல்லை சார் கடன் வாங்கியே ட்ரை பண்ணுறேன், ஆனால் கடன் கிடைக்கல, கடன் கிடச்சிரும். இல்லை சார் லோன்லாம் ஃபெசிலிட்டிலாம் இருக்குது, எனக்கு ஒரு இடம் எனக்கு செட் ஆகலை, எனக்கு பார்த்ததுக்கு பிடிக்கல, என் ஃபேமிலிக்கெல்லாம் பிடிக்காமல் இருக்குது சில இடம், அதெல்லாம் பண்ணாமல் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு உங்களுக்கு மனதுக்கு பிடித்த ஒரு இடம் வீடு வாங்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை வரும். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு சான்சஸ் இருக்குது, ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். முக்கியமாக அந்த ரிஷப ராசி என்பவர்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு சனி பகவானுடைய பயிற்சினால் இருக்குது. சனி பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இருக்கார். அப்போ அந்த செவ்வாய் நல்லா இருக்குது, சுக்கிரன் நல்லா இருக்குது, சனி பகவானும் நல்லா இருக்கும்போது பார்த்திங்கன்னா தொழிலில் நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் வரும். தொழிலில் இருக்கக்கூடிய நெருக்கடியான காலம் முடிவுக்கு வரும். அதில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். இது மாதிரி பலவிதமான நன்மைகளை பெறக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ரிஷப ராசி என்பவர்கள் பெறப்போகிறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ரிஷப ராசி என்பவர்களுக்கு இந்த 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். எதனால் அப்படின்னா அம்மா வழி சம்பந்தமான விஷயங்களில் தொந்தரவு உண்டு. அம்மாவுக்கு ஏதாவது உடல்நிலை பாதிப்புகள் வருவதற்கான சூழ்நிலை இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா இந்த ஆணி மாதம் ரிஷப ராசி என்பவர்களுக்கு பல்வேறு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போகுது. இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டம் நாட்கள், அதாவது ஜூலை மாதம் 6ஆம் தேதி 7ஆம் தேதி சந்திராஷ்டம். அந்த நாட்களில் புதிய விஷயங்களை எதுவும் செய்யாதீங்க. புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணி மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. கேர்ஃபுல்லாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரிஷப ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் பண வரவுகள் எப்போ வரும் அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு நிலை இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஆணி மாதத்தில், அதாவது ஜூன் மாதம் 27ஆம் தேதி உங்களுக்கு பண வரவுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஜூலை மாதம் 13ஆம் தேதி உங்களுக்கு பண வரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த காலகட்டத்தில் ஏதாவது பணம் தேவை இருக்குது, பணம் வர வேண்டி இருக்குன்னா அந்த நாளில் முயற்சி பண்ணுவது சிறப்பு. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார பலன்களே. ஒவ்வொரு ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைக்கு தகுந்தால் போல், தசாபுத்தி தகுந்தால் போல் பலன்கள் மாறுபடும். ஏன்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, கோச்சாரத்தில் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வாழ்க்கையில் சில பேருக்கு நடக்குன்ற ஒரு எண்ணங்கள் இருக்குது. அது கோச்சாரத்துலேயும் தசாபுத்தியும் சேர்ந்து இருக்கும்போது நன்மைகளையும் கொடுக்கும், தீமைகளையும் கொடுக்கும். உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு முடிவுகள் எடுப்பது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் நோட்டில் எழுதுன மாதிரி பிடிஎஃப்ல கொடுக்க முடியுமான்னு கேட்டால் 51 பக்கம் கொண்ட PDF கொடுக்குறோம். அதுக்கு வெறும் 500 ரூபா தான் சார்ஜ் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க. நோட்டு புத்தகத்துலையும் எழுதி கொடுக்குறோம். அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துப்போம். இதில் எல்லாமே பலன்கள் வராது, ஜாதகம் குறிப்பு தான் இருக்கும். அதே மாதிரி நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பார்ப்பது, இது ஒரு சயின்ஸ், எல்லாருமே கற்றுக்கலாம். அதே மாதிரி இது திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பெயர் வைத்து கொடுப்பது, வாஸ்து எப்படி பார்க்கறது, வீட்டுக்கு நீங்கள் இருக்கக்கூடிய வீடு வாஸ்து இருக்கா இல்லையா நீங்களே கூட பார்த்துக்கலாம் படிச்சுட்டு. அதே மாதிரி முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், மற்றும் தேவ பிரசனம் போன்ற பல வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும்னு விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.